பிரான்ஸில் வச்சு டெலகிராமினுடைய தலைவர் கைது செய்யப்பட்டார் அப்படின்னு சொன்னோம். இந்த பாவல் அவர்கள் கைது செய்யப்பட்டதற்கு ஏதாவது அரசியல் காரணம் இருக்கா அப்படின்னு சொல்லி பிரான்சினுடைய மேக்ரோன் அவர்களிடம் கேட்கப்படுது. அப்போ மேக்ரோன் அவர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் என்ன அப்படின்னா, அதுக்கு பின்னாடி எந்த அரசியல் காரணமும் கிடையாது. கிட்டத்தட்ட 13 கிரிமினல் வழக்கு அப்படிங்கிறது இவர் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த 13 கிரிமினல் வழக்கு அப்படிங்கிறதும் டெலிகிராம் வழியாக நிறைய குற்ற செயல்கள் நடந்தது. அதை தடுப்பதற்கு நாங்கள் நிறைய தடவை அவர்கிட்ட கேட்டுக்கிட்டோம். ஆனால் அவர் தடுக்க மறுத்து விட்டார். இல்லாட்டி அதை தடுப்பதற்கான முயற்சிகளில் டெலகிராமினுடைய அந்த ஒரு செயல் எதுவுமே செயல்படவில்லை. அவங்களுடைய குரூப்பும் அதை சர்வசாதாரணமாக எடுத்துக்கிட்டாங்க. இதை தான் நாங்கள் அவரை அரெஸ்ட் பண்ணுறதுக்கான காரணமாக வைத்திருக்கிறோமே தவிர அதுக்கு பின்னாடி எந்த பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இது ஏன் பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டில் இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு உட்படுது அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்களா? இந்த டெலகிராமினுடைய பாவல் அவர்கள் கைது செய்யப்படுகிறார் அப்படின்னு சொன்ன உடனே இதை பெரிய இஷ்யூவாக மாற்றினதே ரஷ்யா தான். நேரடியாக ரஷ்யா கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாங்க. எப்பா டெலகிராமினுடைய சிஇஓவை கைது பண்ணியிருக்கீங்களாமே, அவரை ரிலீஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் உடனடியாக ரிலீஸ் பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி யார் கேட்குறா? ரஷ்யாவின் தரப்பு பிரான்சிடம் கேட்டிருக்கிறது. பிரான்ஸ் அதற்கு மறுத்திருக்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் மேற்குலக நாடுகளுடைய ப்ரெஷராக கூட இருக்கலாம். பட் ஃப்ரீ ஸ்பீச்சுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் தான் டெலகிராமினுடைய சிஇஓ கைது செய்யப்பட்டிருப்பது அப்படின்னு சொல்கிறத இப்போ பலரும் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். அமெரிக்க எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் இங்கே பல கைதுகள், பல நபர்களுடைய அடுத்தடுத்த குற்றச்சாட்டுகள் இது எல்லாமே இருந்த வண்ணம் தான் இருக்க போகுது. சொல்லப்போனால் யுத்தங்களும் அதிகமாக பரவுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டா கொஞ்சம் செய்திகள். டெலகிராமினுடைய சிஇஓ அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னோன்னே டெலிகிராம் நிறுவனத்தை சார்ந்தவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? நத்திங் டு ஹைட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, அவர் அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, பட் நாங்கள் இங்கே மறைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய முக்கியமான அரசியல்வாதிகள், அங்கே இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள், அவங்களுக்கு ஒரு மெமோ போனதாக சொல்லப்படுது. டெலிகிராம் மெசேஜஸ், தேவையில்லாத மெசேஜஸ், சீக்ரெட் மெசேஜஸ் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே டிலீட் பண்ணிடுங்க, இது இப்போதைக்கு சேஃப் கிடையாது. ஏன்னா டெலகிராமுக்குள்ளே அங்கே உள் நுழைவதற்காக நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. நம்முடைய இராணுவ ரகசியங்கள் தெரிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இராணுவம் சம்மந்தமாக ஏதாவது பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தீங்க, இல்லாட்டி நாடு சம்மந்தமாக ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் டிலீட் பண்ணிருங்க அப்படிங்கிற தகவல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம ஊரில் இது பெரிய ஒரு செய்தியாக இன்னும் மாறவில்லை என்றாலும் பல நாடுகளில் இது ஒரு தலைப்புச் செய்தியாகத்தான் இருக்கிறது. திருப்பிலி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். என்ஜினியரிங்கினுடைய ஒரு செக்மெண்ட் தானே திருப்பிலி அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இல்லைப்பா, திருப்பிலி அப்படிங்கிறது கொசுவால் பரவக்கூடிய ஒரு வகையான நோயாம். இந்த கொசுவால் பரவக்கூடிய ஒரு விதமான வைரஸ் தொற்று அப்படின்னு சொல்கிறது இப்போ அமெரிக்காவில் சில இடங்களில் வந்துட்டுருக்கு. அதனால் சில பப்ளிக் பார்க்ஸ் எல்லாத்தையுமே மூடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகுது. ஒரு பக்கமாக மங்கி பாக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, இன்னொரு பக்கமாக தக்காளி காய்ச்சல்னு சொல்கிறாங்க. இந்த அடுத்ததாக வந்து நிற்கிறது இந்த கொசு காய்ச்சல். ஸோ இந்த கொசு காய்ச்சலால் எப்படி தப்பிக்கலாம், அதிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் என்ன அப்படின்னு சொல்கிறத பல நபர்களுக்கு விழிப்புணர்வாக அமெரிக்க அரசாங்கம் ஏற்படுத்தி வருவதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஒரு சில ஏரியாவில் தான் இந்த மொஸ்கிட்டோ வைரஸ் அப்படிங்கிறது பரவி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக மலேசியா தான்.
மலேசியாவை பற்றி நேற்றே நம்ம ஒரு செய்தியை பார்த்தோம். முந்தானத்து Tamil Pokkisham த்தில் பிரிக்ஸில் மலேசியா சேருவதற்கு ரொம்ப பெரிய அளவில் ஆசை காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா மலேசியா டீல் பண்ணக்கூடிய இரண்டு முக்கியமான நாடுகளில் சீனாவும் இந்தியாவும் இருக்கிறார்கள். அப்போ இந்த சீனா இந்தியா பிரிக்ஸுக்குள்ளே இருக்கிறதுனால சீக்கிரமாக அதில் ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா ட்ரேடிலிருந்து எல்லா நட்பு நாடுகளும் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு கூட்டமைப்பாக பிரிக்ஸ் மாறும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதே நேரத்தில் ப்ரோ பாலஸ்தீன் அப்படிங்கிற முடிவுகளில் ஒரு நாடு ஈடுபட்டிருக்கிறது என்றால் அது மலேசியா தான். அப்போ இந்த ப்ரோ பாலஸ்தீன் இல்லாட்டி காஷ்மீருக்கு எதிராக பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இப்படிலாம் சொல்கிற மலேசியாவினுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக அமெரிக்காவுக்கு எதிரானதாக இருக்கிறது. ஸோ அமெரிக்கா அவங்களுடைய ஃப்ரெண்ட்லி நேஷன்லேருந்து மலேசியாவை ஒருவேளை தூக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் மலேசியாவை அவ்வளோ சீக்கிரமாக யாரால் தூக்க முடியாது, அமெரிக்காவால் தூக்க முடியாது. ஏன்னா ஸ்ட்ரைட் ஆஃப் மலாக்கா அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பேசேஜ். அப்போ இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் மலாக்கா மலேசியாவினுடைய கண்ட்ரோலில் கொஞ்சம் இருக்கிற வரைக்கும் அமெரிக்கா வாண்டடாக மலேசியாவை வேண்டான்னு சொல்லி வைக்க மாட்டாங்க. பட் மலேசியாவினுடைய இப்போது இருக்கும் அந்த நடவடிக்கை, ஃபாரின் பாலிசி அப்படிங்கிறது எல்லாமே அமெரிக்காவுக்கு எதிரானதாக இருக்கிறது அப்படிங்கிற விமர்சனங்கள் வர தொடங்கி இருக்கின்றன. இந்தியா விசா சென்டருக்கு வெளியில் இன்னைக்கு தாக்கால மிகப்பெரிய அளவில் போராட்டம். கொஞ்ச நேரம் தான் ரொம்ப பெரிய பிரச்சனைக்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய விசா சென்டர் அப்படிங்கிறது அதனுடைய ஆப்ரேஷனை ரெசியூம் செய்தது. பட் இவ்வளவு டிலே எதற்கு அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் கேள்விகளால் அந்த பெரிய போராட்டத்தை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால இந்தியன் விசா சென்டர் அப்படிங்கிறது கொஞ்சம் பெரிய பரபரப்புடன் இருக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. நிறைய இடங்கள்ல இப்போதும் எக்ஸசிவான ஹீட் அனுபவப்படுவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி ஜென் இசடுகளை பற்றி தான். ஜென்ரேஷன் இசட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜென்ரேஷனு என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தா நோ கால்ஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கு திரும்பி கொண்டிருக்கிறார்களாம். இது நாம கூட இப்போ அனுபவிச்சிருப்போம். நிறைய பேர் கால் பண்ணுறது அப்படிங்கிறதுலாம் ரொம்ப கஷ்டமான விஷயம். கால் பண்ணி பேசுகிறது அப்படிங்கிறதுலாம் எங்களால் முடியாது. ஸோ நாங்கள் என்ன செய்கிறோம், மெசேஜ் மட்டுமே டெக்ஸ்டிங் அப்படிங்கிறத பண்ணிக்கிறாங்களாம். அப்படி இல்லைன்னா வாய்ஸ் நோட் அனுப்பி அப்படியே முடிச்சுக்கிறாங்களாம். இது ஒரு பெரிய ஒரு சீரியஸான கன்சர்னாக மாறிட்டு இருக்கு. ஒரு நபர் இன்னொரு நபருடன் பேசுவதே அப்படிங்கிறதே இங்கே இல்லாமல் போக போகுது அப்படின்னு சொல்கிற ஒரு பரபரப்பான ஆய்வறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கிறது. So Gen Z no calls அப்படிங்கிற அந்த தீமில் யாரெல்லாம் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கை தூக்க முடியுமா? ஜெலன்ஸ்கி அவர்கள் இதுவரையிலும் நாங்கள் தான் அடிச்சுட்டு இருந்தோம், நாங்கள் தான் ஜெயிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்ன அந்த சொல்லுக்கு எல்லாமே ரஷ்யா இன்னைக்கு வட்டி முதலுமா பழி வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 60-64 ரீஜனில் ரஷ்யாவினுடைய தாக்குதல் இருந்ததாகவும் 100 மிசைல்ஸ் ட்ரோன்ஸ் அப்படிங்கிறது உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவால் ஏவப்பட்டது என்றும் கியூ பகுதிகளெல்லாம் ரஷ்யா பெரிய அளவு டேமேஜை உருவாக்கியிருக்காங்க. எனர்ஜி செக்டார்ஸ் முழுவதுமாக இப்போது டேமேஜில் தான் இருக்குது அப்படிங்கிற தகவலும் உக்ரைன் சார்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரஷ்யாவினுடைய இந்த பதிலடி அப்படிங்கிறது ரொம்ப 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 சிவியராக இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. உலக நாடுகள் இப்போ உக்ரைனை பார்த்து பரிதாபமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். 2 தினங்கள் வரை கர்ஸ்க் பேட்டில் ரஷ்யாவை வீழ்த்தி விட்டது உக்ரைன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இந்த நேரத்தில் உக்ரைனுக்குள்ள இவ்வளவு பெரிய சண்டையை திடீர்னு ரஷ்யா தொடங்குவாங்க அப்படின்னு சொல்லி உக்ரைன் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. பட் இந்த சண்டை இது தொடக்கம் மட்டும்தான். இனி நேட்டோ நாடுகள், நேட்டோவினுடைய ஆயுதங்கள் என்னென்ன ஆயுதங்கள் உக்ரைன் பயன்படுத்துகிறார்கள், அந்த ஆயுதங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நாடுகள் யாவை, அந்த நாட்டுக்கு எதிராக எப்படி தாக்குதலை நடத்த வேண்டும் அப்படிங்கிறதையும் ரஷ்யா முடிவெடுத்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. சீனா ஜப்பானுடைய ஏர் ஸ்பேஸை வயலேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிற ஒரு தகவலை ஜப்பான் அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. நாட்டோ நாடுகள் ஆல்ரெடி இந்த சீனாவினுடைய ஃபைட்டர் ஜெட் எங்கெல்லாம் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத கவனிச்சுட்டு இருக்காங்க. இதில் ஜப்பானுக்கு எதிராக சீனாவினுடைய அந்த ஒரு ஃபைட்டர் ஜெட் அவங்களுடைய வான்வெளியை பயன்படுத்தியது ஜப்பான் அரசாங்கத்தால் கண்டனத்துக்குரியதாக மாற்றப்பட்டிருக்கிறது. இதே மாதிரி போலந்தும் இன்னைக்கு ரஷ்யா எங்களுடைய வான்வெளியை பயன்படுத்தி விட்டார்கள், இதுவும் சட்டத்துக்கு புறம்பானது தான், உடனடியாக நேட்டோ நாடுகள் இதற்கு ரெஸ்பாண்ட் பண்ணணும், ரஷ்யாவுக்கு எதிராக நம்ம ஒன்றிணைய வேண்டும் அப்படிங்கிற குரலை உயர்த்தியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ ஒரு ஏரியாவில் போலந்துக்கு எதிராக ரஷ்யா அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு ஏரியாவில் ஜப்பானுக்கு எதிராக சீனா அவங்களுடைய ஏர் ஸ்பேஸ் அப்படிங்கிறத அவங்க தவறாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். இல்லாட்டி அவங்களுடைய சட்டத்திட்டங்களுக்கு மாற்றாக இவர்கள் என்ன செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க, அவங்களுடைய ஏர் ஸ்பேஸை பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. புர்கினா ஃபேசோ, இந்த புர்கினா ஃபேசோ பற்றிலாம் நம்ம படிச்சிருக்கோம். இதுக்கு பாதிக்கும் அதிகமான இடங்கள் யாருடைய கண்ட்ரோல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்கொய்தாவினுடைய சிஸ்டர் கன்சர்னில் இருக்குது. இப்போ அங்கே நடந்த ஒரு பெரிய தீவிரவாத அட்டாக் காரணமாக 200க்கும் அதிகமான நபர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம், 100க்கும் அதிகமான நபர்கள் காயமுற்றிருக்கலாம் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. மலேசியாவினுடைய நேவல் அட்டாக் ஷிப் அப்படிங்கிறது இன்னைக்கு மூழ்கியதாகவும் ஏதோ ஒரு பொருள் மீது மோதி அதன் பிறகுதான் இந்த கப்பல் அப்படிங்கிறது மூழ்கியதாகவும் மலேசியன் அரசாங்கம் செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த மர்ம பொருள் என்ன, ஏன் கப்பல் அதில் இடிச்ச உடனே மூழ்கிவிட்டது அப்படிங்கிறதுக்கான விசாரணை எல்லாம் செய்யப்படும் என்கிற தகவலும் மலேசிய அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட் எலெக்ஷன் 540 மில்லியன் அமெரிக்க டாலர் கமலா ஹாரிஸ் அவர்களுக்கு எலெக்ஷன் ஃபண்டா மட்டுமே மக்கள் கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவலுடன் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கான ஆதரவு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருவதாகவும் கமலா ஹாரிஸ் அவர்கள் 41% முன்னிலை வந்திருக்கிறார் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஸோ 41% இன்னொரு 3, 4, 5% கூடிருச்சு அப்படின்னா டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு நேர் எதிராக கமலா ஹாரிஸ் அவர்களுடைய போட்டி இருக்கலாம். கமலா ஹாரிஸ் அவர்கள் அவருடைய ஸ்ட்ராட்டஜி, அவங்களுடைய அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லி நாளொரு தினமும் பல வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகின்றன. கமலா ஹாரிஸ் அவர்களுடைய அந்த ஒரு கமலா அப்படிங்கிற அந்த பெயர் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுலேருந்து அவங்களுடைய கேம்பெயின் எப்படிலாம் ஸ்டார்ட் ஆகிருக்கு, அவங்களுடைய பார்ட்டி மெம்பரை வச்சு எந்தெந்த ஒரு பாடலை வெளியிட்டு நம்ம சின்ன சின்ன ஷார்ட்ஸ் வீடியோலாம் போடுவோம்ல, இது எல்லாமே இப்போ அமெரிக்க பிரசிடென்ட் தேர்தலில் நம்ம கண்கூட பார்க்க முடிகிறது. பிரேசில் ஸ்டாப் ஓவர் மைக்ரன்ஸுக்கு ஒரு பெரிய தடையை விதித்திருக்கிறார்கள். நிறைய பேர் ஃப்ளைட்டை புக் பண்ணுறாங்களாம், நேராக பிரேசிலில் வந்து அது கொஞ்சம் ஸ்டாப் ஓவர் பண்ணும்ல, அந்த நேரத்தில் பிரேசில் நாட்டுக்குள்ளே வந்துடுறாங்களாம். அப்போ இந்த மாதிரி வரக்கூடிய மைக்ரன்ட்ஸ் அங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அங்கே இருக்கக்கூடிய பூர்வக்குடிகளுக்கு எதிராக இருக்கிறார்கள். எனவே இந்த ஸ்டாப் ஓவர் மைக்ரன்ஸையும் நாங்கள் என்ன செய்கிறோம், தீவிரமாக கண்காணிக்கிறோம் என்கிற தகவலை வெளியில் விட்டுருக்காங்க. சவுத் வெஸ்ட் பாகிஸ்தானில் இன்னைக்கு கோஆர்டினேட்டட் அட்டாக் வழியாக துப்பாக்கி ஏந்திய மனிதர்களால் 39 மனிதர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஹிஸ்புல்லா எங்களுடைய தாக்குதல்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமேல் நாங்கள் எந்த அளவுக்கு தாக்குதல் நடத்தியிருக்கோம், அதனால் ஏற்பட்ட விளைவுகள் என்ன, யாருக்கு லாபம் நஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு எகெயின் தாக்குதல் நடத்தணுமா வேண்டாமான்னு சொல்லி யோசிப்போம்னு சொன்ன அடுத்த நிமிஷமே இஸ்ரேல் என்ன செஞ்சிருக்காங்க, நேராக காசா பக்கம் அவங்களுடைய பார்வையை திருப்பி அடுத்த அட்டாக் அப்படிங்கிறத செஞ்சிருக்காங்க. சொல்லப்போனால் மிகப்பெரிய தாக்குதல், அங்கே இருக்கக்கூடிய மசூதிகள், வீடுகள் மீண்டும் தரைமட்டமாக்கப்படுகின்றன என்கிற செய்திகள் வெளியாகி வருகிறது. எத்தியோப்பியாவில் திடீர்னு ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக 23 மனிதர்கள் உயிரிழந்திருப்பதாகவும் பல மனிதர்களை காணவில்லை என்கிற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. ஸோ ஓவராலாக நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன.
எல்லோரும் Tamil Vidhaiயில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.